மேஷ ராசிக்கார நண்பர்களே, மேஷ ராசி அப்படிங்கிறது ஒரு வினோதமான ராசி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மற்றவர்களை விட சிறப்பாகவும் வேறு ஒரு வகையில் யோசிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்கள். வரக்கூடிய தீப திருநாளன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம் வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இருட்டில் கிடந்தவங்களுக்கு ஒரு ஜன்னல் வழியாக ஒரு வெளிச்சம் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் அந்த தீபத்திலிருந்து வரப்போகுது. கார்த்திகை தீபம் காலையில் பரணி நட்சத்திரம் முடிஞ்சு கார்த்திகை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த வீடியோவை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரே உங்களுக்கு வந்து கொடுத்ததா நினச்சிக்கோங்க. இந்த வீடியோனால பல மாற்றங்களும் பல நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரரில் இருக்கிறவங்க தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டு இருக்கு. மேலே வாட்ஸ்அப்பில் லிங்க் கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் லிங்க், குரூப் லிங்க் கொடுத்துருப்போம், நீங்கள் அதில் வேணாலும் ஆட் ஆகிக்கலாம். சரிங்க சார், இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஒரு 3 விஷயம் தவிர மீதி இருக்கக்கூடிய 3 விஷயம் பயங்கரமாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அந்த பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சரிவர நடத்திக்கிறீங்க அப்படிங்கிறதா இருக்குது. ஏன் அப்படின்னா மேஷராசியில் கிட்டத்தட்ட 12 கோடி பேருக்கு மேலே இந்தியாவில் மட்டுமே இருப்பாங்க. ஏன்னா ஒரு 120 கோடி பேர், 130 கோடி பேரில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ராசிக்கு 12 கோடி பேர் பக்கமாக இருக்கிறாங்க. இந்த மேஷராசியில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா தசாபுத்திகளும் நட்சத்திரங்களும் அதற்கு தகுந்த மாதிரி கட்டங்களும் அமைப்புகளும் நீங்கள் பிறந்த நேரமும் பிறந்த கட்டமும் உங்களோடு பயணிக்கக்கூடிய மற்ற ராசிகளும் சேர்ந்து தான் இதை வந்து செயல்படுத்துதுங்க. அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. இந்த ராசிகளுக்கு துணை நிற்கக்கூடிய சில முக்கியமான கடவுள் இருக்கிறாங்க. யார் ஒருவர் தன்னுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு எந்த ராசிக்காரராக இருந்தாலோ அவர் கூட வந்து குலதெய்வம் துணையாக இருக்கும். சார் கடவுள் இப்படி கும்பிட்டா அப்படி கும்பிட்டா ஆனால் என்ன பணம் கிடைக்கல சார், கடன்லாம் இருக்குது சார், அந்த மாதிரி யோசிப்பாங்க. சார் இது வந்து பணம் அப்படிங்கிறது பொருள், உங்களுக்கு தான் அதற்கான மதிப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு பொருள், ஒரு காகிதம். ஸோ கடவுள் வந்து இதை பணம் வேணும் அதை வேணும்னு நீங்கள் கேட்குறத விட மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வேணும் அப்படின்னு கேட்டு பாருங்கள், அது கடவுள்கிட்ட இருந்து அதிகமாக கிடைக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுளும் வேணும்னு நம்ம கேட்கணும், அது கடவுள்கிட்ட இருந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்படி தான் இறைவனை வணங்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பணம் வேணும், கடன்லாம் என்ன அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக இப்போ ஒரு கிரெடிட் கார்டு கடனாவது இருக்கும் இல்லையா, நகையாவது பேங்க்கில் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் சரி பண்ணும் சார் அப்படின்லாம் நகையாவது பேங்க்கில் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்ததாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஒரு வினோதமான ராசிக்காரர்கள், வஞ்சனை இல்லாத ராசிக்காரர்கள், மிகப்பெரிய ஒரு வல்லுநர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை வேறு வேறு கோணத்தில் செயல்படுத்தக்கூடிய வினோதமான வல்லுநர்கள். இந்த ராசிக்காரங்களில் நிறைய பேருக்கு அறிவுத்திறன் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு தோற்றத்தை வைத்து இவர்கள் வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு கணிக்கக்கூடியதில் இந்த மேஷராசிக்காரர்கள் ஈஸியாக கணிச்சிடலாம். சார், இந்த மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் டாலாக இருப்பார், கொஞ்சம் ஹைட்டாக இருப்பார், இல்லைன்னா கொஞ்சம் குள்ளையாக இருப்பார், இந்த மாதிரி டக்குன்னு உங்களை வந்து கணிக்க முடியும். கொஞ்சம் குழந்த மாதிரி இருப்பார், ஃபேஸ் குட்டியாக இருக்கும், இல்லை தாடி வச்சிருப்பார். இவர் ஃபுல்லாக ஒரு மாற்றம், அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ்லேயும் அவருடைய மேக்கப்லேயும் அவருடைய நடை உடை பாவனையிலையுமே ஒரு மாற்றம் தெரியும். மக்கள் சேவையில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். முருகனுடைய அவதாரமாக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த 3 விஷயம் எச்சரிக்கையாக இருக்கிறதும் ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் பொருந்தாது. அதே மாதிரி மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு சிலருக்கு தான். மேஷ ராசியில் மீதி இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது. காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். தசாபுத்தியின் பால் நீங்கள் ஒரு டைம் தனிப்படையான ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கணிக்க முடியுங்க. இந்த ராசிக்காரர்கள் அவர்களுடைய பிறப்பிடத்தில் இருந்து வேறொரு இடத்துக்கு படிக்கிறதுக்காகவோ இல்லை வேலைக்காகவோ போயிட்டு இருப்பாங்களே தவிர மறுபடியும் பூர்வீகத்தை நோக்கி வாழக்கூடிய முக்கியமான ராசியில் இந்த மேஷ ராசி ஒன்றுங்க. மேஷ ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தாய் தந்தையர் பத்திரமா பார்த்துக்கணும். தாய் தந்தையர் கூடவே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பலமே. வேலைக்காக வெளியே போகிறீங்களா, அவங்களை கைவிடக்கூடாது, எப்போ வாங்கி கூட இருக்கணும். இதுதான் உங்களுக்கு பலமே. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதோ 3. என்னென்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு விஷயம் வாகனம். வண்டி வாகனத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. வண்டி சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒன்றே வண்டிக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சார் இப்போ தான் சார் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணேன், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கொஞ்சம் செலவாச்சு சார் அப்படிம்பீங்க இல்லையா? வண்டி எங்கேயாவது அடிபட்டோ இல்லை ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சும்மா இருக்கிற வண்டி திடீர்னு பேட்டரி உட்காந்துருக்கும், பேட்டரி போடணும்பான். நார்மலாக இருக்கிற வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணணும், ஆயில் கம்மியாக ஆயில் அதிகப்படுத்தணும், ஆயிலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு சில வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆல்ட்ரு பண்ணுறதோ அசரிஸ் வாங்குறதோ ஏதோ ஒன்று வந்து வண்டிக்காக பண்ணுவீங்க. இது வந்து பாயிண்ட் 1. உங்கள் வண்டியை வேறு ஒரு கொடுக்கக்கூடாது. உங்களுடைய நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படின்னா மற்றவனை தேவையில்லாமல் எவனோ ஒருத்தன் லிஃப்ட் கேட்டு போகக்கூடாது. அவனுடைய நேரம் உங்களை தட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கணும். வண்டியில் ஸ்டண்ட்டு, இந்த வண்டியில் ஸ்பீடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவே கூடாது. ரீல்ஸ் போகிறதுக்கோசரம் ஸ்டைல் பண்ண சார் அப்படிலாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இரண்டாவது விஷயம், குடும்பத்திற்குள்ள நாவடக்கம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுனால வாய்ப்புகள் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் நாவை அடக்கி அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டால் மட்டுமே தப்பிக்க முடியும். மேசராசிக்காரர்கள் எப்போதுமே குடும்பத்தோடு வசிக்கக்கூடிய ஒரு நபர். இருந்தாலும் அந்த இடத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயாகணுங்கிற கண்டிஷன். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய வசனங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் நடத்தினால் மட்டுமே நீங்கள் கொஞ்சம் தப்பிக்க முடியும். குடும்பத்துக்குள்ளே அந்யுன்யம் தேவை. குடும்பத்துக்குள்ளே வார்த்தைகள் முக்கியம். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஓரளவுக்கு சரியான வார்த்தைகள் முக்கியம். கை ஓங்குறதோ இல்லை அந்த மாதிரி தகாத வார்த்தைகள் பேசுகிறதோ இருக்கவே கூடாது. அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருந்தாலும் நில பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும்.
இந்த விஷயத்தில் ஓகேவாக இருந்தால் ஓகே தான். மூணாவது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்களுடைய நிலம் பட்டா வகைகள். அதே போல் அந்த நிலம் பட்டா வகையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொத்து விவரங்கள்லாம் கொஞ்சம் வெளியிட்டிருக்கோ, இல்லை டாக்குமெண்ட்டு அரசியல் சம்மந்தப்பட்டது, இந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் டாக்குமெண்ட்டு பட்டா இதெல்லாம் வேறு சரி பார்த்துருக்கிறதோ, பேன் கார்டு சரி பார்க்குறதோ, ஆதார் சரி பார்க்குறதோ, ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷனாவது இந்த டைமில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டாக்குமெண்ட் விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி சில ஃபைல்ஸு சர்டிஃபிகேட்ஸ்லாம் தொலைக்காமல் இருக்கணும். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எங்கேயோ தொலைஞ்சிச்சு அப்படின்னா மிஸ் ஆகிட போகுது, அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களிடம் கொஞ்சம் நட்பு ரீதியாகவே பழகக்கூடியவங்க. எல்லாத்துட்டையும் நண்பர்கள் மாதிரி பழகுவாங்க. ஏழ்மை பெரியவங்க சின்னவங்களாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. நல்ல நட்பு ரீதியாக பழகுவாங்க. அதன் மூலமாக ஆதாயம் இருக்கிறதோ இல்லையோ ரொம்ப நல்ல நட்பு ரீதியாக பழகுவாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குதுங்க. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, முக்கியமான ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் எவ்வளோ லேக் ஆச்சு அப்படின்னாலும் அதை சமாளித்து மேலே கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி இந்த ராசி. தொழில் ரீதியாக வளர்ச்சியும், கல்வி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியும், குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. தொழில் நல்லா டெவலப் ஆகும், வாய்ப்பு நிறைய இருக்குது, சதவீதங்கள் அதிகமாகவே இருக்குது. அப்போ ஸ்டெப் எடுக்கிறவனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டெப் எடுக்காமல் சும்மா உட்காந்துட்டு ஜாதகத்தை நம்பிட்டு படுத்துட்டு இருந்தாலும் காசு வரும்னாலும் அப்படிலாம் கிடையாது. ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா வருமானம் உண்டு. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், எதிர்பார்த்து நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறதுல ஒரு பாதியாவது உங்கள் கை கிடைக்கும். 100 ரூபாய்க்கு அடி போட்டிங்கன்னா 50 ரூபாயாவது கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து கான்செப்ட் இப்போ இருக்கிற டைமில். ஸோ இந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும், அதே சமயம் சாதுரியமாகவும் செயல்பட வேண்டும். சும்மா உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தை செய்யணும். என்ன அப்படின்னா, kuladeivavalipadu கண்டிப்பாக பண்ணி ஆகணும். kuladeivavalipadu பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயமோ அல்லது அம்பாள் ஆலயமோ, அம்பிகை ஏதோ ஒரு அம்மன் தாய் தெய்வம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு நெய் விளக்கேற்றி வழிபடுங்க. நெய் விளக்கேற்றி வழிபட்டுட்டு அந்த இடத்துல உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவங்களை தீர்க்கும் வகையில் உங்களுக்கு உங்கள் கைகளால் செய்யப்பட்ட உணவு, தயிர் சாதமோ லெமன் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒன்று, எலுமிச்சை சாதம் தக்காளி சாதம் ஏதோ ஒன்று, ஒரு சின்ன ஒரு டீப்பில் செஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன கப்பு வாங்கிக்கோங்க, இலை கப்பு வாங்கிக்கோங்க. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், வரக்கூடிய பக்தர்களுக்கும் முதியோர்களுக்கும் பசியால் வெளியே இருக்கக்கூடிய இருக்கிறவங்களுக்கும் ஒரு கப்பில் போட்டு கொடுங்க. தண்ணி கொடுங்க, தண்ணி இல்லைன்னா மோர் கொடுங்க. இதெல்லாம் ரொம்ப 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 நல்லதுங்க. இதனால் உங்களுடைய முன்னோர்களினுடைய பாவம் போகும். உங்களுடைய முன்னோர்கள் எப்படி பசியாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? காகத்தின் மூலமாக பசியாடுறது சனி பகவானுடைய ஆற்றல் இருக்கும்போது அது உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். சனி பகவான் மூலமாக முன்னோர்களுடைய பாவத்தை தீர்ப்பீங்க. எல்லா நேரங்களிலும் உங்களுடைய முன்னோர்களுடைய பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னா அன்னதானம் தான். யாரோ ஒருவர் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் வந்து உங்கள் கையால் சாப்பிட்டு போவாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ உங்களுடைய மகனோ மகளோ உங்களுக்கு உணவளித்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும்.
அவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க, ரொம்ப வருஷம் கழித்து அவங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க கையால் உங்களுக்கு போடுறாங்க. யாரோ ஒரு ஆளுகிட்ட சொல்லி சாப்பாடு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகல, வாட்ச்மேன்ட்டு ஏதோ ஒரு சமையக்காரர்கிட்ட சொல்லி சாப்பாடு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகல, அவங்க கையால் பரிமாறுறாங்க. அந்த நன்மை எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறதோ உங்களுக்கு அதே போல் தான் உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆத்மாவுக்கும் இருக்கும். அதை மட்டும் ஒரு கோயிலில் போய் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்கள் கையால் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யுங்க. அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு சந்தோஷமான வார்த்தை, ஒரு புண்ணியமான வார்த்தை லைஃப்பை மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் கொண்டு வருங்க. எல்லா மிகப்பெரிய ஜாம்பவான்களை கூட பாருங்கள், சாப்பாடு செஞ்சு அவங்க கையால் பண்ணுவாங்க அன்னதானம். அதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சால்வ் ஆயிரும். இது மேஷராசிக்கே உண்டான ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான நேரம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கரெக்டாக மூவ் பண்ணிங்க அப்படின்னா நன்மைகள் நிச்சயம், வெற்றி நிச்சயம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதாவது ஒரு விஷயத்தினால் நீங்கள் வந்து ஜெர்க்காக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக kuladeivavalipadu பண்ணுங்கள். அதன் மூலமாக பல புண்ணியமான விஷயங்கள் சேரும், பாவங்கள் விலகும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடலாம். அது பதிவிடுறதுனால நாங்கள் ஒவ்வொரு கமெண்ட் படிக்க முடியறதில்ல, பண்ண முடியறதில்ல, ரிப்ளை பண்ண முடியறதில்ல. மேலே ஃபோன் நம்பருக்கு, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாகவே உங்களோட ஜோதிடம் ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயே வந்து நம்பர் ஓடி இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.